அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீன் விடுதலை என்பது இடையே தடை ஏற்பட்டது போல இருந்தது. அதை தாண்டுகிறார்கள் போராளிகள். நேற்று மூன்று அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவித்திருக்கிறார்கள். அதை ஃபிஃப்த் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லுகிறார்கள். ஐந்தாவது வெளியே ஐந்தாவதாக ஹாஸ்டேஜஸை வெளியிடுகிறார்கள். அழைத்து செல்லப்பட்டவர்களை நூற்றி எண்பத்தி மூன்று பேர் இஸ்ரேலிய சிறைகளில் எந்த நிவாரணமும் இல்லாமல், விசாரணை கூட இல்லாமல் சித்திரவதைகளுக்கு உள்ளாகி கொண்டிருந்தவர்கள் வெளியிடப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஏழு பேர் வந்தவுடனே ஆஸ்பத்திரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற அளவுக்கு உடல்நிலை பாழ்பட்டு சீர்கெட்டு இருந்தது. இதை வெளியே சொன்னவுடன் இஸ்ரேலும் தன்னுடைய பங்குக்கு அங்கிருந்து வந்தவர்களுடைய உடல்நிலையும் மிகவும் மோசம் என்று சொல்லுகிறார்கள். அது ரெண்டு ஒருவருக்கு வெளியிடப்பட்டவர்களில், அதாவது ஹமாஸால் வெளியிடப்பட்டவர்களில் ஒருவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு, ஒருவருக்கு ஐம்பத்தாறு வயசு, ஒருவருக்கு முப்பத்தி நாலு வயசு. இந்த ஐம்பத்தாறு வயது ஆனவர்கள் சற்று தளர்ந்திருப்பதாக செய்திகள் சொல்லுகின்றன. உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து போராளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி நெட்சாரிம் ஆக்சிஸ் என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிப்பதற்காக நன்றாக விளைந்து கொண்டிருந்த விளைநிலங்களை நாசமாக்கி ஒரு பெரிய காரிடார், ஒரு பெரிய தடுப்பை ஏற்படுத்தியது இஸ்ரேல். அங்கே தன்னுடைய இராணுவ தளவாடங்களை வைத்துக்கொண்டு கண்காணிப்பு நிலையங்களையும் ஏற்படுத்தி கொண்டு வடக்கில் இருப்பவர்கள் தெற்குக்கு வர முடியாது, தெற்கே இருப்பவர்கள் வடக்குக்கு போக முடியாது என்ற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது. ஐந்து முறை இந்த நெட்சாரிமை அடித்து துவம்சம் பண்ணினார்கள் நமது போராளிகள். கடைசியில் பெய்த் ஹானூனில் கொண்டு வந்து அந்த நெட்சாரிமை வைக்கப் போகிறேன். ஏனென்று சொன்னால் அது மலைக்குன்று. அந்த மலைக்குன்றிலிருந்து எல்லாரையும் கண்காணிக்கலாம் என்று சொன்னது. இதன் மூலம் காசாவை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வேன் என்று நெத்தன்யாகுவும் அவருக்கு பக்கத்துணையாக லாலி பாடிய அமெரிக்காவும் அவருடைய இராணுவமும் சொன்னன. கடைசியில் பெய்த் ஹானோனில் விட்டால் போதும் என்று ஓடினார்கள். பல உயிரிழப்புகள். நெட்சாரிமை அல்குத்ஸ், சில நேரங்களில் காசம் பிரிகேட்ஸ் துரத்தி துரத்தி அடித்தார்கள் என்பதை நமது காணொலியை கண்டு வருபவர்கள் தெரிந்திருப்பார்கள். இப்பொழுது அந்த நெட்சாரிமில் இருந்து எஞ்சியவர்களும் திரும்ப போகிறார்கள்.
போகும்போது அவர்கள் கொண்டு வந்த அந்த விலை உயர்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் தளவாடங்களை எல்லாம் எரித்து விட்டு போகிறார்கள். ஏனென்று சொன்னால் எடுத்துவிட்டு எடுத்து கொண்டு செல்வதற்கு உள்ள அவகாசம் அவர்களுக்கு இல்லை. அப்படி ஒரு பதட்டத்தில் வெளியேறுகிறார்கள். ஆனால் ஒப்பந்தத்தின் கீழ் தான் வெளியேறுகிறார்கள். இருந்தாலும் ஏதோ ஒரு பதட்டம் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு. இதை இனி ஹமாஸ் பயன்படுத்திவிடப் போகிறார்கள் என்று அச்சத்தில் அதை எரித்து விட்டு போனார்கள். இரும்பு பெரிய அளவில் எரியவில்லை, அதை ஹமாஸ் கையகப்படுத்தி கொண்டார்கள். ஆக நெட்சாரிமில் கடைசி துரும்பு வரைக்கும் ஹமாஸுடைய கைகளுக்கு கிடைத்தது என்பதுதான் நெட்சாரிமை பல கோடி டாலர்களில் உருவாக்கிய இஸ்ரேலுக்கு கிடைத்த பலன். அடுத்தது, நேற்று கைதிகளை வெளியிடும் போது ஒரு பதாகை வைத்திருந்தார்கள். அந்த பதாகையில் this is our flood, இது எங்களுடைய வெள்ளம், த வார் நெக்ஸ்ட் டே. இந்த வார்த்தை உலகில் இப்பொழுது மிகவும் அதிகமாக சுற்றி கொண்டே வருகின்ற சொற்றொடர் என்று சொல்லலாம். த வார் நெக்ஸ்ட் டே என்பதின் பொருள் என்ன? இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாம் அதற்கு எல்லா அகராதியிலும் பொருட்களை தேடுகின்றன, ஹமாஸுடைய அகராதியிலும் பொருட்களை தேடுகின்றன, மேல நாட்டு ஊடகங்கள் எல்லாம் அதற்கு பொருளை தேடுகின்றன. அந்த சொற்றொடருக்கு என்ன பொருள் என்றால், இப்படி கைதிகளை விடுவித்தவுடன், அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவித்தவுடன் அடுத்த நாள் யுத்தத்துக்கு திட்டமிடுகிறாய் என்பதற்கு தெரியும். So we are also prepared for the next day, நாங்களும் நாளை வருகின்ற யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறோம் என்று இஸ்ரேலிய சேனல் பன்னெண்டு, மேரிவ், ரோஹி அகர்நாத் போன்ற பத்திரிகைகள் அதற்கு விளக்கம் சொல்லி இஸ்ரேலை பீதி வயப்படுத்தியிருக்கின்றன. நேற்று அந்த மூன்று பேரை விடுவிக்கும் போது ஏராளமான ஹமாஸ் போராளிகள் வேண்டுமென்றே வெளியே வந்து நாங்கள் எல்லளவும் எங்களுடைய வலுவில் குறைந்து விடவில்லை என்பதை காட்டியிருக்கிறார்கள். இது நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம். இப்பொழுது ட்ரம்பை பாதங்களை பணிந்து அதை சுற்றி சுற்றி வருவ வருகின்ற நெதன்யாகு வெஸ்ட் பேங்கை எங்களுக்கு எப்படியாவது வசப்படுத்தி கொடு என்று சொல்கிறார்கள். அதற்கான காரணத்தை வெஸ்ட் பேங்க் என்ற தலைப்பில் நாம் இதே வீடியோவில் பார்ப்போம். அடுத்தது, இஸ்ரேல் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட், ஹமாஸ் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் அறிவித்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அந்த பரிசு அடுத்த ரிலீஸ். இன்னைக்கே பேச்சுவார்த்தைக்கு ஆட்கள் போய்விட்டார்கள். அங்கே தோஹாக்கு போகிறார்கள் இஸ்ரேலை சார்ந்தவர்கள், சின்பத்தின் தலைவர் உட்பட. அடுத்த எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய எத்தனை பேரை ஹமாஸ் விட வேண்டும், அதற்கு அவர்கள் யார் யார், யாரையெல்லாம் இஸ்ரேல் விட வேண்டும் என்பதை பேசுவதற்கு அதே நேரத்தில் தோஹாவில் அவர்கள் சென்று சேருகின்ற அந்த நேரத்தில் நெட்சாரிமிலிருந்து இஸ்ரேல் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு வெளியேறி கொண்டு இருக்கிறது. இது இப்பொழுது இந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்து கொண்டு இருக்கிறது.
இஸ்ரே ரஷ்யாவுக்கு என்ன கிஃப்ட் என்றால், அடுத்த ஆள் நாங்கள் விட போவது ரஷ்யாவை சார்ந்த இஸ்ரேலிய குடிமக்களை. இது ரஷ்யா எங்களிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்தது. ரஷ்யா எங்களுக்கு தருகின்ற ஆதரவுக்கு கைமாறாக நாங்கள் இந்த உதவியை செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே தாய்லாந்தை சார்ந்தவர்கள் விண்ணப்பித்ததற்கு இணங்க எந்த எக்ரிமெண்ட்டும் இல்லாமல் ஐந்து தாய்லாந்துக்காரர்களை வெளியிட்டார்கள். அந்த தாய்லாந்துக்காரர்கள் இப்பொழுது தாய்லாந்து வந்து சென்று சேர்ந்து விட்டார்கள். அடுத்தது இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய கிஃப்ட் என்னவென்று சொன்னால், அறுபது பில்லியன் டாலருக்கு அமெரிக்க ஆயுதங்களை அனுப்புகிறது. இந்த ஆயுதங்கள் வேண்டுமானால் இனப்படு கூட்டுப்படுகொலைகளை செய்யலாமே தவிர ஹமாஸை ஒரு துரும்புக்கேனும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு மயிருக்கேனும் அவர்கள் அசைத்துவிட முடியாது. அவர்கள் இன்னும் பலம் பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது பெரிய அளவில் படை வீரர்களை சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது நத்தியானுவுக்கு நத்தியானுவனுடைய பாச்சா பலிக்கவில்லை என்பதனுடைய அடையாளம் நத்தியானுடைய அமெரிக்க பயணம், ட்ரம்பினுடைய பாதங்களை அவர் சுற்றி சுற்றி வருவது, தொட்டு கண்ணில் வைப்பது, எதையும் சாதிக்கவில்லை என்பதனுடைய மிகப்பெரிய பிரகடனம். அரபு நாடுகளெல்லாம் சற்றே சூடு சொரணை பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. நீ அரபு நாட்டில் சவுதி அரேபியாவில் நிறைய இடம் இருக்கிறது, அங்கே தனி பாலஸ்தீனை அமைத்துக்கொள் என்பதை என்றவுடன் பொத்துக்கொண்டு வந்துவிட்டது யுஏஇ என்ற யூத அடிவரடி நாடு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இது பெரிய துரோகங்களை எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறது. வீழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவ ஆலைகளில், இராணுவ தொழிற்சாலையில் பத்து பில்லியன் டாலரை அது இன்வெஸ்ட் பண்ணுவேன் என்று சொன்னது. நேற்று நீ சவுதி அரேபியா இப்படி சொல்வாய் என்று சொன்னால் நாங்களும் சவுதி அரேபியாவோடு சேருவோம் என்று சொல்லியிருக்கிறது. சவுதி அரேபியா இது நத்தியானுடைய சாம்பியத்தனம், இனி அவனோடு எந்த ஒப்பந்தமும் கிடையாது, பாலஸ்தீன மக்களுக்கு பாலஸ்தீனிலே வாழ்கின்ற உரிமை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. எல்லாத்தையும் எல்லாரையும் அதிர்ச்சி தரக்கூடிய அளவில் இஹ்வானுல் முஸ்லிமின் இயக்கத்தை சார்ந்தவர்களும் மற்ற இயக்கத்தை சார்ந்தவர்களும் எகிப்திலே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அந்த போராட்டத்திலே அவர்கள் பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீனத்துக்கு இஸ்ரேலோடு நாங்கள் போர் செய்வோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அவர்களை எகிப்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அதற்கு தக்கபடி நேற்று ரஃபாவில் சில கேட்டுகளை உடைத்திருக்கிறார்கள். ஆம்புலன்ஸுகளும் மற்றதும் போவதற்கு தடையாக இருக்கும் என காரணம் சொல்லிவிட்டு அவர்கள் ஊர்வலத்தோடு ஊர்வலத்தை இது ஊர்வலத்தில் இதையும் செய்திருக்கிறார்கள். ஜோர்டானும் எகிப்து எகிப்தும் இப்பொழுது நாங்கள் இஸ்ரேலுடைய யுத்தத்துக்கு தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் தான் நத்தியானு அமெரிக்காவிலே பலிக்கடை கிடந்து சாதித்தது. ஒரு ஆறு அறுபது பில்லியன் டாலருக்கு ஆயுதங்கள் கிடைக்குது. இது அமெரிக்காவினோட ஆயுதங்கள் இப்போ யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா காசா சண்டையில் அதெல்லாம் தோற்று போய்விட்டது. அந்த ஆயுதங்கள் புண்ணியமற்றவை என்பது தெரிந்து கொண்டது.
தெரிந்துவிட்டது. அமெரிக்காவே இப்பொழுது தனக்கு ஒரு வான்வழி த தடையை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. ஆக இப்படி அந்த இடத்தில் பயங்கரமான அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். போராளிகள் தயாராகி கொண்டு இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க் எடுத்துக்கிட்டா நேற்று தமம் என்ற இடத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் தப்பித்து ஓடி இருக்கிறது, அப்படித்தான் சொல்ல வேண்டும். அவர்கள் பின்வாங்கி இருப்பதாக செய்திகளை சொல்லுகிறார்கள். இல்லை, ஆனால் இதுவரைக்கும் முப்பதாயிரம் பேரை மேற்க மேற்கு கரையில் அவர்கள் குடிபெயர வைத்து விட்டார்கள். அவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில முகாம்களிலே தங்கி இருக்கிறார்கள். துக்காராமில் ஒரு ஆம்புஷ் நடத்தி இஸ்ரேலிய இராணுவத்தை இருபது இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். இன்னும் சிலரை க்ளோஸ் ரேஞ்ச் என்று சொல்லக்கூடிய மிக அருகாமையிலிருந்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். ஜெருசலத்தில் நேற்று நடந்த தாக்குதலில் இஸ்ரேல் வைத்திருந்த பல கேட்டுகளை உடைத்திருக்கிறார்கள். ஒரு பாலஸ்தீன சகோதரர் தன்னுடைய தாயை வீட்டுக்கு வெளியே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். ஆம் ஆம்புலன்ஸ் உள்ளே வர முடியவில்லை. இஸ்ரேல் போட்ட அந்த கேட்டை உடைத்து கொண்டு அந்த ஆம்புலன்ஸை வர வைத்திருக்கிறார். இஸ்ரேலியர்கள் விதிபுழுங்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிபுலசில் ஒரு பெரிய வெடிகுண்டு சத்தம் கேட்டிருக்கிறது. பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். ஆக இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை என்னவென்று சொன்னால், மேற்கு கரை நிச்சயமாக கைகளிலே இருந்து போய்விடும் என்பதுதான். ஆக இஸ்ரேல் தன்னுடைய அழிவை எதிர்நோக்கிறது. இந்த அரபு நாடுகளெல்லாம் சொல்லுகின்ற அந்த செயலில், ஆனால் உண்மையிலே அவர்கள் உணர்வுபூர்வமாகத்தான் அறிக்கை விடுகிறார்கள் ட்ரம்புக்கு எதிராக. அது பாலஸ்தீன மக்களை அங்கிருந்து இடம்பெயர செய்ய வேண்டும் என்று சொன்னதால் ஏற்பட்ட ஆதங்கம். அந்த ஆதங்கத்தில் அவர்கள் ஆயுதத்தை எடுப்பார்களே ஆனால் இஸ்ரேலுடைய கடைசி நாட்கள் இவை எண்ணப்பட்டுவிடும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.